அப்ப நான் ரஸ்னா சாப்பிட்டு வரவா மாமா?
அப்ப போட்ட மாத்திரம் இப்ப வேலை செஞ்சு தலைவா.
ஓகே, மெடிக்கல் மிராக். நான் ஃபர்ஸ்ட் போய் போனி பண்றேன், நீங்க சாணி போட்டு வாங்க.
தினமும் ஃபர்ஸ்ட் போயிரு, அப்புறமேல எனக்கு ஒரு மாதிரி நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்துடு, அப்புறம் எனக்கு ஒரு மாதிரியா ஒப்பாம வருது தலைவா.
எப்படி இருக்கு?
அது என்ன கிருத்து பொறுத்து கிருத்து பொறுத்து தலைவா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்ன கிருஷ்ண என்னை முன்னிட்டு என்னை முதல் முதல்ல ஓப்பனிங் இல்லாமா?
மருதமணி, இவன் தங்கமணி, பொண்ணுமணி, மணி, மருதமணி, தங்கமணி, பொண்ணுமணி.
தங்கமணி பொண்ணுமணி கண்ணுமணி மருதமணி ஏதங்கமணி பொண்ணுமணி.
ஏன்டா உன் மேல எரிச்ச மாதிரி வருது? நான் சாங்க உனக்காக வெயிட் கொடுத்து பாடுறேன், அங்கே போய் கம்பு கூட்டு மாதிரி சிறைக்கிறேன் மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னடா என்ன ப்ரோ மச்சான்?
எனக்கா ஓப்பனிங் மச்சான்?
ஆ மச்சான், என்ன மச்சான் இது?
என்ன மச்சான்
மச்சான் நான் மறக்க மாட்டேன் மச்சான். 3 தடவை திஸ் மடு லாங் லாங் உன்னை உள்ள வச்சு உன்னை தட்டி வச்சு உன்னை எரிக்கல.
தலைவா? அது வந்து தட்டி கொடுக்குற தலைவா. மாடு நல்லா போற மாடை திமுள்ள தட்டி கொடுக்குறாங்களே அந்த மாதிரி தட்டி கொடுக்குவா.
அது 3 பேஸ் லைன் மச்சான், நான் சிங்கிள் பேஸ் டப்புன்னு அடிச்சு விட்டுருவேன். நீங்க ஃபர்ஸ்ட் போறீங்களா? ஏ சொல்ல கொல்ல என் ஓரத்துல ஜோடி கூட ரெண்டு நிக்க.
ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்க சோழக்குள்ளே ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்கே.
அத்தாடி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை விரதம் மறந்துட்டேன்.
அண்ணே
தம்பி செவ்வாய்க்கிழமை வேறதான், புதன்கிழமை இருந்தா ஒரே
புதன்கிழமை இருந்தா என்ன? அண்ணே நம்ம சொல்ல வருது சொல்லட்டும்ண்ணே.
ஏய், அவன் காலி திண்ணை குடிக்க மாட்டான்.
செவ்வாய்க்கிழமை கண்டு இந்த பிள்ளை தப்பிச்சிச்சு.
புதன்கிழமையா இருந்தா
புதன்கிழமை இருந்தா ஒரே நாக்க நக்கிருப்பேன்.
தலைவட்டா
இடத்த பூரா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணிருப்பாரு, சுத்தம் பண்ணிருப்பாரு.
பானிபூரி சம்சா, பானிபூரி சம்சா.
சமோசா.
என்ன ஒரு ஷாப்புல டூல்ஸ் எடுத்து ஸ்பேனரை கழட்டிக்கிட்டு இருக்கியா? என்ன ப்ரோ?
தலைவா நான் ஆடுறதே ஆட்டம். ஆனா நான் ஆடுறது கூட பரவாயில்ல, நான் ஆடுறதுக்கு அவங்க மியூசிக் வாசிக்கிறாங்க. இல்ல டேய் நீங்க நல்லா இருக்கணும் தம்பி, உண்மையிலேயே உங்களை பாராட்டு அருள். நீங்க கோடி கோடி ஆடுறதுக்கு நல்லா இருக்கணும்ப்பா. ஐயா உன் மண்டையில மசுரா முளைக்கட்டும், உன் மண்டையில மசுறு முளைக்கட்டும். இந்த பிள்ளை கட்டி போடுங்கடா கொஞ்ச நேரம்.
தலைவா நீ சொல்லு தலைவா.
எங்க தலைவாவை சொல்ல முடியா வார்த்தையை அப்பக்கப்ப வந்து ஆஃப் பண்ணி போறானே. இளைஞர்கள் ரொம்ப சங்கட்டப்படுறாங்களே. நம்ம சொற்பொழிவை கேட்காம இளைஞர்கள் எவ்வளவு
ஏண்டா அது சொற்பொழிவா?
சொற்பொழிவாது.
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
உங்களை ஒரு நாளைக்கு அவர் சொல்றாரு.
எங்களை அவரு சொல்றாரா?
அவர் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு நான் சொல்றேன்.
என்னது?
நீங்க பெட்ல படுத்திருப்பீங்களாம்.
சரி மருதல வாயி வந்து
அவர் வந்து
ஏழை இதை இவ்வளவு நேரம் எதுக்கு நான் சொல்றேன்? ஏமா என்ன நினைச்சேன் தெரியுமா?
என்னது?
ஒரு நாளைக்கு உன்னை டொங்காது
டேய்
தலைவா
மியா மியா உன்னை குட்டி
உன்னை குட்டி
இது கட்டி.
மியா மியா உன்னை குட்டி
தொடாதவன். நான் தான் சொல்லிட்டேன்ல, அவர் கிருஷ்ணர் மேல சத்தியமா சொல்றேன், இன்னும் ஒரு வாரத்துக்கு எந்த பொம்பளையும் தொட மாட்டேன் நான்.
ஏன் என்னாச்சு? எல்லாம் போச்சா?
ஐயோ அவரு
நாளைக்கு அரளிக்கோட்டையில நீ என்ன பண்றேன்னு பாக்குறேன்.
எந்த கொட்டையிலையும் என்ன செய்ய மாட்டேன் தலைவா.
ஆட மொட்டனாக்கு முண்டை
ஆவணி 1ஆம் தேதி வரைக்கும் கிருஷ்ணனுக்காக நான் விரதம் இருக்கேன்.
விரதம்.
கொலக்கட்டை உனக்கு தர்றேன்.
டேய் குலக்கட்டையா?
கிருஷ்ணனுக்கு ஆய்ப்பாக உனக்கு
சீரான செம்பகமே செம்பகமே.
சீரானே செம்பகமே. ஆஹா அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சே, மாமா கூட இறங்கிருச்சுடா தலைவா தாவுடா. ஆஹா அண்ணன் இந்த ஆட்டம் வேற மாதிரி இருக்குனே.
நான் இருந்துட்டு வரேன்.
தலைவா. நீங்க எப்ப தலைவா வந்தீங்க? நீங்க எப்ப வந்தீங்க? நீங்க நின்றீங்களா?
தங்கச்சி
சொல்லுங்கண்ணே.
போய் பாவாடையில பெப்பிக்கால வச்சு ஒட்டிட்டு வா. என்னைய கண்டு சரியா போச்சு. உனக்கு இப்படி இருந்துச்சுன்னா நேரம் மேடை இடையில பிரிச்சிருப்பாங்க.
எனக்கு இருக்கட்ட பாத்துக்கிறேன். அவரை பிரிச்சு விட்டுறேன் நானு.
அந்த மாதிரி அங்கேயும் கழட்டி விட்டா இன்னும் கூட்டம் கூடுங்க நம்மளுக்கு. கூட்டம் மட்டும் இல்ல, ரேட்டும் கூடும். எங்கேயாவது நாடகம் போனோம்னா பார்க்காதெல்லாம் பார்க்கலாம்னு கூட்டம் மாத்தமுற
கூட்டம் கூடுமுடி கூடாது.
பணத்தை ஒன்றரை வருஷமாக்கலாம்.
ஆனே அழமரும் அழமரும் ஐயா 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 ஐயா,
ஏ ஓடி காலி மூட.
அதான் கொஞ்சம் இன்னைக்கு
என்ன இன்னைக்கு?
என்னடா நடக்குது இங்க?
மத்த நாள்னா
அப்புறம் ஆம்பளை தூக்கி விட்டாங்க, கருப்பளிச்சு விட்டாங்க, ஏன் பிடிக்க மாட்டாங்க?
மத்த நாள்னா
சாப்பிடியா வரதா இருக்கேன் இன்னைக்கு விடு.
விரதமா? அப்புறம் பொம்பளை கிட்ட ஏன் வர்றாரு?
நான் வரவே இல்லை மயிர்மலை, நீ தாண்டி வந்து கண்டுபிடிச்ச. டேய் தம்பி, ஏ ஐயா ஐயா ஐயா,
வர்றாரு வர நீ கிட்டத்துல வர்ற
நான் வரலம்மா.
மாட்டை உன் பேருக்கு எழுதிட்டேன், நீ வக்கீல் போட்டுக்க, தண்ணி காட்டிக்க.
வரலையா?
ஐயா, ஆடு வந்து நம்ம பேருக்கெல்லாம் அதெல்லாம் வச்சு நம்ம தீனி விட முடியாதுயா. மாடு என்னைக்காவது கூப்பிட்டேன்னா வந்து ஒரு நாளைக்கு ஓட்டிட்டு போறேன், அவ்வளவு. அப்புறம் வண்டி மாடெல்லாம் வச்சு நம்மளால அதுக்கு தீனி ஓட்டு, அதை வண்டிக்கு கிரிசு ஓட்டு, நம்மளால நான் ஒத்துக்கிட்டதா.
முடியாது. அதான் சொல்றேன் முடியாது.
உனக்கு தண்ணி விடணும், அப்புறம் பருத்தி கொட்டை வைக்கணும், புண்ணாக்கு விடணும், நான் எங்க போவேன்? நம்மளால என்னைக்காவது பிரியப்பட்டாருன்னா தம்பி ஒரு நாளைக்கு வந்து ஓட்டிட்டு போவேன், வண்டியை ஓட்டிட்டு போவேன் ரோட்டுல. அங்க ஊருக்கு ஜல்லிக்கட்டு இது ரேஸ் நடக்கிற வரைக்கும் ஓட்டிட்டு போவேன்.
சரி,
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி
அது என்னன்னு தெரியலையா?
உரிமை இழுக்கிறதுக்கு அப்படி எச்சிய தொட்டுட்டு இழுத்தா சவுண்டோட அப்படியே
அவன் காம முத்தி போச்சு, பத்தி அவன் தொலைய போறேன்.
குத்துராண்டி குத்துராண்டி.
அங்கிள் கட்டி பிடிக்கிறதெல்லாம் போட்டு வதக்க வதக்குன்னு அடிச்சுக்கிட்டு வைக்கிறடா. இந்த விரதம் முட்டேன், இப்ப விரதத்தை அப்படியே தண்ணி தெளிச்சு நீர்மலைக்கு போயிட்டீங்களா?
இல்ல கிருஷ்ணன் போய் கேட்டேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு புல்லாங்குழல் ஊதிக்க நாளை பண்ண வர்றதுக்கலாம்ட்டாரு.
அண்ணே புல்லாங்குழல் அடப்பு வந்துச்சுன்னா
புல்லாங்குழல் அடப்பம்னா நீ குச்சி ஊத்து குத்துடா.
வட்ட வட்ட பாறையில பரகரசி திட்டையில
கையிலே
வண்டி மேல ஏறி ஓட்டுவானா கொஞ்சமாவது? வண்டி கிட்ட போயிட்டு போயிட்டு வந்தேன்னா மாடு தன்னால தெரியுறதா?
அண்ணனுக்கு தான் ஓட்ட தெரியல, நீ ஓட்ட வேண்டியதானே.
பாக்கு வெத்தல மாத்தணும் பின்னா. ஏய் அருளு, உன் கொட்டை உடச்சி வருவேன். திருப்பலியில அவ திருப்பலி வாங்கிட்டு குத்தி ஓத வச்சு குத்தி போடுவேன் பாத்துக்க. கோளாறு இருந்துக்க. இப்ப பெரிய இந்த இதே இளையராஜா ஒரு தொண்டைங்க தொண்டைங்க தட்டிடுவாரு. பாக்கு வெத்தல மாத்தணும், மண்டையில இருக்க மசூரையும் புடி போடுவேன். ஓய் பொத்துக்கிட்டு உட்காரு பேசாம. பாக்கு வெத்தல மாத்தணும். ஏழை ஏழை பெரிய புழு புழுன்னு அமைக்கிறாரு. போடா போடா போ, ஏ போப்பா ஏப்பா நீ போ, நீ புழு புழு அமுக்கணும் போதும். என் பாட்டுக்கு இவங்களை யாரா வாசிக்க சொல்லுங்க உங்களை. பாக்கு வெத்தலமா பறிஞ்சு ஐஸ் கடையில ஐஸ் வாங்கி போட்டு ஐஸ் திண்டு வருவேன். கோளாற வச்சுக்க. ஏய் அப்புறம் விடிய விடிய இதைத்தான் போட்டு தட்டி கிணி முனி கிணி முனி தட்டிட்டே இருக்க வேண்டியது. பாக்கு வெத்தல மாத்தணும் வினோத நீங்க தக்கத தக்கத தக்கத.
ஏ அது என்ன தக்கத்த தக்கத்த
அவ்வளவு தெரியாம இருக்கியம்மா.
என்னது?
நீ எப்படி கல்யாணம் முடிச்சு பொழக்க போறிய பொழைக்க போறியண்டே. பாக்கு வெத்தல மாத்தணும் வினோத நீங்க தக்கும் தக்கும்.
ரொம்ப இழுக்காதய்யா, இழுத்துற போகுது.
அவரு உன்னை காத்தடிக்கணும்ன்றார்.
அடிச்சான்னு வச்சுக்க அவ்வளவுதான். நீ என்ன அப்படியே ஒரு அடிச்சாலும் அப்படியே ரெண்டா பொழந்து போயிரும்.
அடிச்சு கூட விட்டு அதை பத்தி என்ன எனக்கு என்ன எனக்கு என்ன வேலை முடிஞ்சா தெரியுது. அடிக்கிறவன் தான் இல்லையா? ஆனா கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளவுதான். அதை பத்தி நான் கவலைப்படலதான்.
என்ன ஒரு மணி நேரம் ஆகுமானே?
அதே எவ்வளவு நேரம்
இவாத்தா நீ நடிச்சது ஒரு ரெண்டு பேரும் சிவகங்கையில போய் ரூம் போடுங்க. அப்ப என்ன சொல்றேன் அப்படியே நிக்கிறேன். ஆமா முட்டை
அவர் என்ன செய்ய போறாரு? அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரால் முடியுமா? அவரால முடியுமான்னு கேட்டேன்.
நீதான் உதவி பண்ணணும்.
முடியுமா?
முடியும். நீ நினைச்சா
அப்படியே மட்டை குழப்ப ரெண்டா பிறந்துருவீங்களா?
வளர்க்கறது நீயாதான் இருக்கணும்.
எதுக்கு முதல்ல மட்டகம்ம மாட்டுறதுக்கு உனக்கு சரியா இருக்கணுமே, அதை நினைச்சு பார்க்கணும்.
நம்ம மட்டக்கம் ஓட்டுறது.
முடியுமா?
நீ தட்டை தூக்கி கொடுத்தீங்கன்னா நான் தப்பு தப்பு தப்பு
ஆமா, அவங்களை சொல்லி கொடுத்தவர ஓட்டிட்டு போறவங்களை
அப்படியே மணியாத போட்டு தீர்த்து தூக்குண்ட போட்டு விட்டு விட்டு
தூக்க கட்டலாம் புடிச்சு அத்து விட்டு போடுவேன். அப்புறம் எங்கிட்ட மாட்ட முடியாது, தட்ட முடியாது. நீங்க ஏய் திரும்பி போடுவேன் புடிச்சு.
குண்டா தூக்கிட்டு போ. ஏதாவது பண்ணு பழக்கண்டு திருவ மாட்டேன்ற ஒண்ணுமே பண்ண மாட்டேன்றிய. ஏதாவது பண்ணு தாரா.
நீ என்ன அதுக்கே தான் வந்திருப்பீங்களா?
பாக்கு வத்தல மாத்தணும் விண்ணாது நீ. ஏய் அடிங்கடா. ஏ நீ ஆளை காலி நாள் பண்ணுவாருக்கப்பா. அப்பா இன்னைக்கு வேணாம் சாமி எனக்கு.
வினோதினி, என் அருகில் வா.
அருகில் போ போ. சும்மா போமா நீ.
நான் இவ்வளவு நேரம் உன்னைய தங்கச்சின்னு சொன்னேன். என்ன தொழிலுக்காக முறையை மாத்திக்கிறேன்.
மாத்திக்க மாத்திக்க, இனிமேல இருந்து உனக்குத்தேன் உனக்குத்தேன். ஐயோ எனக்கு இது பெரியம்மா மகன்.
உங்களுக்கு என்ன வேணும்?
அம்மா நம்ம எங்க அம்மா உங்க அம்மா கூட பிறந்தவங்க தானே.
உனக்கு நான்.
அதான் அந்த இட்லி வாங்கி தானே தின்னாம நெஞ்சுக்குள்ளேயே வச்சிருக்கியா?